ஓ, இந்த பக்கம் நிற்காருங்க, நான் பார்க்கவே இல்லை. நம்மளே பார்த்துட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. இருங்க அப்படி பார்ப்போம். நம்மளை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ பெரிய முல்லையில் தாங்க இருக்கோம். பெரிய முல்லை வந்து சாப்பாட்டுக்கே ஒரு பேர் பண்ண நம்ம என்ன சொல்லுவோம். சரியா நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய முல்லையில் தாங்க இருக்கோம். வாகனம் இந்த பக்கம் வந்து முன்னும் பாருங்க, ஒரு லொரியை போட்டிருக்காங்க. ரெயின் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த பாருங்கள், அந்த பக்கம் சைடில் வீடு. கூகுள் மேப்பை நம்பி வந்து தப்பாக போச்சுங்க. இந்த பக்கம் ரோட்டே இல்லை. ஸோ அந்த பக்கம் நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து இப்படி பைக்கை பார்க்குறது பெரிய கஷ்டங்க. பா இன்னொரு சொங்கு இருக்குங்க, அந்த பெரிய முல்லை பேசலி நீ நான் அங்கே கொத்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இந்த இடங்கள்ல கொஞ்சம் ஆசை தான். பட் நம்ம இதில் உட்காந்து ஸோ இது மாதிரி தான் நமக்கு எதுவுமே தெரியாது உள்ள பேர் என்ன செய்வாங்கன்னு சொல்லி. ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். ஏதாச்சும் இந்த இடத்துல இந்த பக்கம் அந்த கொடியை பாருங்கள், அந்த கொடியை குத்தி வச்சுருக்காங்க. என்னத்துக்கு இருக்குன்னு தெரியல. ஸோ டிஆர்எஸ் ரோலுக்கு வணக்கம். மறுபடியும் வேறு லெவலாக இருப்பீங்க நம்புறேன். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீரோமில் தாங்க. கிட்டத்தட்ட இதுக்கு மேலே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்னா பக்கம் வந்து சும்மா ஒரு வீடியோ ஒரு ரவுண்டு போயிட்டு வந்திருப்போம். ஸோ இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நீர்வளம் வந்து கிட்டத்தட்ட பெரிய முல்லை பக்கம் போக போகிறோம். பெரிய முல்லை சைட் அந்த சோங் ஒன்று வேறு இருக்குது. இந்த பெரிய முல்லை பற்றி போயிட்டு அந்த கொத்து அந்த அதில் பற்றி சின்ன சோங் ஒன்று இருக்குது. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மணி ஆகுது. ஸோ இப்படியே போயிட்டு பெரிய முல்லை பக்கம் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே ப்ரௌன்ஸ் பீச் பக்கம் அப்படியே போயிட்டு சொன்னால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்னும் 2-3 நாள் தைப்பொங்கல் வந்துடும். ஸோ தைப்பொங்கல் வாழ்த்துக்களை இந்த வீடியோவில் சொல்லிடலாம். ஏன்னா எனக்கு இதுக்கு அப்புறம் வீடியோ போகிறதுக்கு டைம் கிடைக்காது. உங்களுக்கு தெரியும், ஒரு மாதத்தில் வந்து 5 வீடியோ இல்லை 4 வீடியோ தான் போடுவேன். ஸோ நமக்கு டைம் ஒர்க் பண்ணுறது அப்படி இப்படின்னு காரணத்தால் வீடியோ சரியாக போட முடியலங்க. வருங்காலத்தில் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம டெவலப் பண்ணிட்டு போகணும் நம்ம சேனலை. அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் நிறைய ஒரு வந்து ரொம்ப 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 thanks. புதுசாக நம்ம டிஆர்எஸ் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. நம்ம போகிற வீடியோஸ் அவங்க அப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம பூமியில் தாங்க இன்னைக்கு பெரிய முல்லை பக்கம் சுற்றி பார்க்க போகிறோம். அப்படியே ப்ரௌன்ஸ் பீச் பக்கம் வந்து சுற்றி பார்ப்போம். நான் பகல் போய் வீடியோ எடுத்த நம்ம கோபுரோவில் அது வந்து சூட் ஆகலைங்க. அது வந்து என்னது கேமரா வந்து சின்ன எரர் ஆயிடுச்சு. மெமரியாக அது மெமரி ரீஸ்டார்ட் பண்ண எல்லாம் டிலீட் ஆயிடுச்சு. பட்டு செம்ம வீடியோ கொஞ்சம் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். சரி வாங்க, அது மாதிரி மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ க்ளீனிங் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டாங்க நம்ம ஸ்ரீலங்காவில். அதோடு நம்ம எங்கேயும் போகவே இல்லைங்க. ஸோ பைக் எடுத்துகிட்டு போகிறதும் பார்த்து தான் போகணும். ஸோ இந்த கண்ணாடி, நம்ம இந்த சைட் கண்ணாடி போடுறத கூட அதை கூட தொட்டு பார்க்குறாங்க போலீஸ். ஸோ என்ன இது கண்ணாடி மாடிஃபை பண்ணியிருக்கா, எக்ஸ்ட்ரா பார்ட் போட்டிருக்கா, எல்லாத்தையும் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணுறாங்க. பயமாக தாங்க இருக்குது பைக்கை ரோட்டில் போடுறதுக்கு.
ஸோ உங்களுக்கு தெரியும் இந்த ரோட்டில் நான் எப்படியும் நம்ம பாஸ் பண்ணி போவோம், இந்த ரோடு தான் பாஸ் பண்ணி போவோம்னு சொல்லி. ஸோ எப்படியும் முன்னும் கலர் லைட் இருக்குது, காலையும் ஓவருக்கு பிளாக் போடணும் வந்துட்டாங்க.
ரெட் புல்னு போட்டிருக்கு. ஸோ இந்த கலர் லைட்டை தாண்டி தான் நம்ம அப்படி பெரிய முல்லைக்கு பக்கம் போகணும். பார்ப்போம்.
ஸோ கலர் லைட் கிட்ட வந்துட்டாங்க.
கிட்டத்தட்ட நானும் நிறைய வீடியோ ட்ரை பண்ணுறேன்.
நிற்போம்.
இந்த பக்கம் நம்மளை தான் பார்த்துருக்கோம், என்னடா செய்யலான்னு பார்த்துருக்காங்க போல. ஸோ நானும் நிறைய வீடியோ ட்ரை பண்ணுறேன். எங்கே நமக்கு போட இல்லை, டைம் இல்லை, பட் ஒர்க் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இருங்க முன்னே போயிடுவோம். முன்னும் இந்த கலர் லைட் வந்தால் தாங்க லேட் ஆகிட்டு இருக்கும். அந்த பக்கம் போலீஸ் வேறு இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் போகலாமான்னு தெரியல எனக்கு. ஓ சிக்னல் போட்டாங்க, போயிடுவோம். அப்படி நான் இந்த பக்கம் தான் இந்த வாகனத்தில் மட்டும் முன்னுக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம கீஸாக இருக்கும் போகிறது. ஓ அந்த பக்கம் போலீஸ் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. போங்கடா டக்குன்னு. ஓ அந்த பக்கம் லைட்டு போட்டான். ஓ ஷிட். ஸோ அந்த பக்கம் கலர் லைட்டுக்கு அந்த பக்கம் தான் ரோட்டு போயிருக்கு. பட் நான் இந்த இப்போ ரோட் மாறிட்டு வரேன்னு சொன்னாங்க, டக்குன்னு கலர் லைட்டை போட்டாங்க, நம்ம போகவே இல்லை. இந்த பக்கம் அடிக்க ஒரு கலர் லைட் இருக்குங்க. ஸோ அந்த எப்படி நம்ம பெரிய மலை சைட் போகிறதுக்கு லெஃப்ட் சைட் தான் போகணும். அப்படி பெட்ரோல் சைட்டால் விட்டு போயிடுவோம். முன்னுக்கு விட்டுட்டே போகலாம் பாருங்க. ஸோ இந்த பக்கம்லாம் போலீஸ் நிப்பாட்டினா சுவரானவங்க பயன்தான். சொன்னால் இந்த வழியெல்லாம் போயிடலாம்.
ஸோ இந்த தக்காளி விட்டு போயிடுவாங்க.
இப்படி ஒரு க்ளீன் ஸ்ரீலங்கான ஒரு சட்டம் ஒன்று வந்து சட்டம் வந்து பிறகு நமக்கு இதாங்க பிரச்சனை.
அந்த காரை பாருங்க, வித்தியாசமாக இருக்கு.
வெளியிலே போகல பெரிய பெரிய கேஸாக இருக்குது. போலீஸ் எங்கே பார்த்தாலும் நிப்பாட்டுறாங்க. பட் எங்கே போலீஸ் நிப்பாட்டின வீடியோலாம் கேமரா எடுத்துகிட்டு போகல. ஸோ நிறைய வீடியோ ஷூட் பண்ண போகல. ஷூட் பண்ணி வச்சு என்ன பட் எங்கே டிலீட் ஆகிடுது. ஏன் நானும் எப்படியாச்சும் எடுப்பேன் எடுப்பேன் ட்ரை பண்ணேன். பட் கஷ்டங்க. ஸோ ஸ்ட்ரீட் ஃபுட் கடை நிறைய இருக்குங்க. ஸோ இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெரிய முல்லையில் தாங்க இருக்கும். பெரிய முல்லை வந்து சாப்பாட்டுக்கே ஒரு பேர் போன நம்ம சொல்லணும். ஹோட்டல் அப்படி இருக்கு. நான் நிறைய தடவை சாப்பாடு வேறு லெவல் சாப்பாடுங்க. சாசா சமியான்ற நிறைய ஹோட்டல் இருக்குது. வெளிநாட்டுக்கார் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது வந்து நிறைய இது இந்தியாவிலேருந்து வந்து கூட நிறைய யூடியூபர்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணிருக்காங்க. கொஞ்சம் இருங்க, இப்போ எங்கே இருக்கான்னு பார்ப்போம். இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய முல்லை கொஞ்சம் மேலே இருக்குது. அதாவது ஒரு 500 மீட்டர் தூரத்தில். சரியா நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய முல்லையில் தாங்க இருக்கும். பெரிய முல்லையில் தான். ஸோ சாப்பாட்டுக்கு பேர் போன இடங்க சொல்ல போனால். ஓ அந்த சமியா பக்கத்துல தான் இருக்குது. இந்த அதெல்லாம் ஃபெமிலி ஹோட்டலுங்க, வேறு மாதிரி இருக்கும் சாப்பாடு சாப்பிட.
ஸோ இதில் ஃபுல்லாக எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட்டு மாதிரி நிறைய மாட்டிருக்காங்க.
இப்படி ஃபேமிலியாக இந்த ரிலாக்ஸாக சாப்பிட்டு வரலாம்.
கடை செமி பட் எல்லாமே செமி ரெஸ்டாரண்ட் அப்படி இருக்கிறதால கஷ்டமாக தான்.
போவோம் அப்படி. ஸோ அடுத்தது வந்து ப்ரௌன்ஸ் பீச் தான் போகணும். ஹோட்டலுக்குள்ளே போகலாம், பட்டு போக இயலுமான்னு தெரியல. சரி இப்போ போயிடலாங்க, தனியாக வந்த காரணத்தால். இன்னொரு நாளைக்கு வந்து ஃபுல்லாக உள்ளே போய்ட்டு ரிவ்யூ ஒன்று பண்ணுவோம்.
சரிங்க, உங்களை பார்த்து போவோம்.
செம்ம இதாக ரிவ்யூ ஒன்று பண்ண தான் வேணும். இப்படி பீச்சுக்கு போகிற ரோட்டு இந்த பக்கம் இருக்கான்னு தெரியல.
பெரிய
ரோட்டு ஒன்று முன்னுக்கு இருந்துச்சுங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதுக்கு முதல்ல வந்து போயிருக்கோம் ஒரு தரம். பாப்பா முன்னுக்கு ரோட்டு இருக்கான்னு. இந்த ரோட்டில் இந்த பக்கம் பாருங்கள், சிக்கன் ஸ்ட்ரீட் ஃபுட் கடை தானே இதுவும். கடை சாப்பாடெலாம் வேறு மாதிரி வெளியே இருந்து பார்க்கும்போது. நடு ரோட்டில் அப்படி தான் நீங்கள் லொரியை போட்டுக்கணும். வாகனம் இந்த பக்கம் வருது, முன்னுக்கு பாருங்கள் இப்படி லொரியை போட்டுருக்காங்கண்டு.
ஷூ போங்கடா இப்படி இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க நீங்கள். நடு ரோட்டில் லொரியை போட்டு வச்சுருக்கானுங்க.
சிக்கன் போட்டு எப்படி ஏற்படுத்துறியா
இப்போ அங்கே பாருங்கள், சிக்கன் சுற்றிட்டு இருக்குது நடுவில்.
செம்ம தானே.
ஓ தெரியுதானு தெரியல கேமரா ஆடுது. ஐயோ ஐயோ. ஓ இன்னும் முன்னுக்கு ஒரு ரோட்டு ஒன்று இருந்துச்சுங்க. ரோட்டை தான் இந்த இருக்குது முன்னுக்கு. ஸோ இந்த ரோட்டு வந்து இந்த ரோட்டா எந்த ரோட்டான சரியாக தெரியல. கூகுள் மேப்பில் பார்க்கும்போது இந்த ரோடு தான் காட்டுச்சுது. போய் பார்ப்போம் அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு இந்த ரயில்வே கேட்டு பாருங்க எப்படிங்க, அந்த வீட்டுக்கு நடுவால் ரெயின் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த பாருங்க அந்த சைடில் வீடு எப்படி வேறு மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ கூகுள் மேப்பை நம்பி வந்து தப்பாக போச்சுங்க. இந்த பக்கம் ரோட்டே இல்லை. ஸோ அந்த பக்கம் எண்ணில் காட்டுது, திரும்பிட்டு திரும்ப ரிட்டர்ன் போக தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ தூரம் வந்து திரும்பிட்டு போகிறாங்க.
எந்த பக்கம் போகணும்
என்ன செய்கிறது? கூகுள் மேப் அப்படியே வந்துருந்தோம், ரோடு அங்கே வச்சு எண்டில் இருக்குது. ஓ இதை தாங்க நான் அப்படியே காட்டினேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வந்து பாருங்க ரோட் எப்படி
அந்த பக்கம்லாம் அப்படியே அந்த ரயில்வே தண்டவாளத்தில் உட்காந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. செம்ம தானே ட்ரெயின் அப்படியே வீட்டுக்கு நடுவால் போகிற மாதிரி சத்தம் எப்படி இருக்கும் அந்த வீட்டுக்கு நடுவில் இருக்கும்.
ரெயின்
ஸோ ரோட்டுக்கு வந்துட்டேங்க. ஸோ பைக் சத்தம் பண்ணுவாங்க, செம்ம சத்தமாக இருக்குது. ஓ அந்த அந்த வருதுங்க, அந்த அதுதான். ஐயோ செம்ம பைக் ஒன்று வருதுங்க,
பைக் ஒன்று வருதுங்க சத்தா படி.
பா செம்ம சவுண்டுங்க, வேற லெவலாக இருக்குது. எக்ஸாஸ் நோட்டு செம்மையாக செத்துக்கி வச்சுருக்காங்க.
வேற மாதிரி.
ஸோ நான் நினைக்கிறேன் செட் 90 இல்லாட்டி செட் 1000 தான். ஸோ அப்படி சவுண்டுங்க, வேற மாதிரி இருக்குங்க சவுண்டு.
நம்மளும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அப்படி பைக் எடுக்கணும், எடுத்தே ஆகணுங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்பா.
ஸோ பெரிய முல்லைக்கு வந்த டைமுக்கு இப்படி ஒரு பைக்கை பார்க்க கிடஞ்சி நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து இப்படி ஒரு பைக்கை பார்க்குறது பெரிய கஷ்டங்க. பா அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அந்த பைக்கை பார்த்தது.
பார்த்த நேரம் ப்ரோக் ஆகுது எனக்கு.
ஸோ அந்த சோங்கு தாங்க. ஸோ பெரிய முல்லைக்கு இன்னொரு சோங்கு இருக்குங்க, அந்த பெரிய முல்லை பேசலி நீ நான் அங்கே கொத்து. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம இலங்கையில் சுவர் இந்த பாட்டை சொல்லவே தேவையில்ல. ஸோ கழுத்து கலர் லைட் வந்துச்சுங்க பாருங்கள். கலர் லைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 4-5க்கு மேலே தாண்டி. ஸோ நீர்வளம் பக்கம் வந்திருக்கும். இப்போ டிரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இங்கே தெரியும், நான் வீடியோ முன்னுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமைன்ற காரணத்தால் ப்ரௌன்ஸ் பீச் போகும். ஸோ போய் ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு நியூ இயர் அன்னைக்கு நைட்டு போனேன். ஸோ எனக்கு வீடியோ எடுக்க முடியல, நான் கேமரா எடுத்துகிட்டு போகல, சும்மா அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட போனேன். போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வந்தால் வெடி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த வெடி பட்டாசு அது இதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ இங்கே வீடியோ எடுக்க முடியலைங்க நமக்கு. ஸோ எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. வந்து அப்புறம் 5 வச்சேன் சரி கேமரா எடுத்துகிட்டு வந்துருக்கலான்ட்டு. இந்த பக்கம் ஃபுல்லாக டூரிஸ்ட் ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா அழகாக இருக்குது. அந்த ஹோட்டல் எல்லாமே அப்படியே ஒரு செம்ம ஃபீலாக பார்க்குற மாதிரி செஞ்சு வச்சுப்பாங்க. ஸோ வந்து வந்துட்டேன், ப்ரௌன்ஸ் பீச்சுக்கிட்ட வந்துட்டோம், கழிச்சு கழிச்சு வந்துட்டோம்.
ஸோ ஞாயிற்றுக்கிழமை பீச்சை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ முன்னுக்கு எப்படியும் டிக்கெட் எடுப்பாங்க நிற்பாங்க. ஆனால் நைட்டுக்கு வரும்போது பார்த்தா முன்னுக்கு 2-3 பேர் டிக்கெட் எடுக்கிறதுக்குன்னு நின்னாங்க. ஸோ த்ரீ வீல்லேருந்து நம்மளே பார்த்துட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. இருங்க அப்படி பார்ப்போம், நம்மளை தான் பார்த்துட்ருக்கோம்.
කීයද?
ஓ, டிக்கெட் 50 ரூபா. எனக்கு தெரியும், நான் அன்னைக்கும் டிக்கெட் எடுத்து தான் போனேன். டிக்கெட் எடுக்காமல் உள்ளுக்கே விட மாட்டாங்க பைக்கை. ஸோ செம்ம ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. பரவாயில்ல, அதுவும் பிஸ்னஸ் தான். இந்த பீச் பக்கம் வந்து எல்லாமே சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் இருக்குது. ஸோ வந்துடுங்க பீச் பக்கம். பூம் எங்கேயாச்சும் பார்க் பண்ணுவோம், அந்த ஒரு இடம் ஒன்று இருக்கும், அங்கே பார்க் பண்ணுவாங்க. பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம் அப்படி என்ன தான் <laughs> இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த ப்ரௌன்ஸ் பீச்சுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ மழை டைம், கொஞ்சம் மழையும் மப்புமா தர மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் சுற்றி பார்ப்போம் எப்படி வருதுன்னு தெரியல. இங்கே வச்சுட்டு போவாங்க. அப்புறம் பூமை கவனமாக இரு பூம், அப்படியே சுற்றி பார்த்துட்டு வாரேன். ஸோ நீ தனியாக வந்துடுங்க. என்ன ஒரு கவனம், ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, எல்லாம் ஒர்க் போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு லீவ் ஒன்று போட்டு எப்படியாச்சும் வீடியோ போட்டு இப்போ கிட்டத்தட்ட தெரியும் உங்களுக்கு 5-6 நாளைக்கு மேலே ஆகுது.
ஸோ பீச் பக்கத்தில் வந்துட்டேங்க.
அதில் அப்படியே வந்து சுற்றி பார்ப்போம் தனியாக. ஓ, என்ன சார் அப்படியே தனியாக ரவுண்ட் ஒன்று பார்த்துட்டு போவோம். அப்படி நான் பெரிய முள்ள பக்கம் தான் அப்படியே வீடியோ எடுக்கணும்னு இருந்தேன். பட் ப்ரௌன்ஸ் பீச் ஞாயிற்றுக்கிழமையால் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கெல்லாம் பேர் போனோங்க. அந்த வெள்ளை டூரிஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில் வந்து அவங்களோட சும்மா பேசி அப்படியே ஒரு கலகலப்பாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. ஸோ நிறைய பேர் நான் ஹெல்மெட்டோட போட்டிருக்க தர காரணத்தால் தெரியல என்னைய பார்க்குறாங்க. ஸோ ஹெல்மெட்டை கழட்டி ஷூட் பண்ணணுங்க. ஸோ நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. இன்றைக்கி அந்த உங்களுக்கு கேமராவில் சரியாக ஷூட் பண்ணப்படுதான்னு தெரியல எனக்கு. அப்படியே பீச் ஃபுல்லாகவே இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரியல எத்தனைன்னு சொல்லணும்னு சொல்லி அந்த பக்கம் நிறைய பேர் குளிச்சுட்டு வேறு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் குறைய இருந்தாலும் பட் நிறைய பேர் இருக்காங்க. என்ன நான் சில டைம் என்ன இந்த நாள் வந்தாலும் இந்த இடத்துல இருப்பாங்க.
எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க.
ஓ, தடுமாறுறாங்க போட்டை வச்சுட்டு. இந்த போட்டை உள்ளுக்கு தள்ளுறது பாருங்க எவ்வளோ பாடுபட்டுருக்காங்கன்னு சொல்லி. கடல் அளவு வேறு கொஞ்சம் பெருசாக வருது. ஓ, உன் பண்ணிட்டாங்க பாருங்க எப்படி நிற்காங்க. என்ஜினு பக்கத்தில் நிற்காரு சேஃப்டியாக. அந்த என்ஜினு பக்கத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்கணும். டக்குன்னு கையை இழுத்து எடுக்கும். ஸோ எனக்கு இல்லைன்னா நிறுத்துற அந்த நம்ம ஊர் பக்கம் அந்த போட்டில் இன்ஜின் வேலை இப்படி இப்படி தள்ளுறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் போவோம். அந்த டைம்லாம் அப்படியே அந்த இன்ஜின் உள்ளுக்குள்ளுங்க பார்த்தே இருக்கும். நீங்கள் பாருங்க இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த இடத்துல. வா, நிறைய பேர் குளிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த கொடியெல்லாம் எதுக்கு குத்தி வச்சாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரௌன்ஸ் பீச்சில் அங்கே இருக்கேன். நம்ம இதோட வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது வீடியோ போடுத்தேன் நான் ப்ரௌன்ஸ் பீச்சில். ஸோ தனியாக வந்துடுங்க. இந்த பக்கம் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ எங்கே போனாலும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்ற ஒரு காரணத்தால்னு தெரில. என்னது ஞாயிற்றுக்கிழமைன்றாலே நிறைய சனம் தான் வரும். ஸோ அன்றைக்கி நான் நியூ இயர் அன்றைக்கி நைட்டுக்கு இங்கே வந்திருந்தேங்க. சும்மா வெடியாக இருந்துச்சு. நமக்கு நைட் டைமில் நான் கேமராவை கொண்டு வந்து மறந்து போயிட்டேன். வீடியோ எடுக்கிற மூட்டில் வரவே இல்லைனா. ஸோ அவ்வளோ வெடி செம்மையாக இருந்துச்சு பார்க்குறது. இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அந்த கோபுரம் நிறைய வீடியோ ஷூட் ஆகிருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்து சன்செட் இல்லாமல் போச்சுங்க. சன்செட் இந்த வேறு மாதிரி இருந்து பார்க்குறதுக்கே. ஸோ அந்த பக்கம் சொல்லி வேறு கிட்டத்தட்ட நான் இப்போ இந்த பெரிய முல்லை பேர் ஷூட் பண்ணிட்டு ஸோ அப்படியே ப்ரௌன்ஸ் பீச் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலத்தை அப்படியே ப்ரௌன்ஸ் பீச் பக்கம் போய் பார்ப்போம் நான் வந்தேன். பரவாயில்ல, வேறு மாதிரி தான் இருக்குது. ஸோ சனம் குறையாதுங்க இந்த இடத்துலலாம். பீச் சைடு, அதாவது வந்து நம்ம கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச் சைடில் வந்து குறிப்பிட்ட அந்த பாசி கூட அப்படியான இடங்களில் கிட்டத்தட்ட இவ்வளோ வருவேன். நான் பாசி கூட நான் போனதில்லை. பட் அங்கேயும் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே எல்லாமே பாருங்க இந்த இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு.
எனக்கும் சின்ன வயசுல செம்ம ஆசை இந்த குதிரையில் சவாரி போகணுன்னு. பட்டு குதிரையை நான் சூக்கு போன இடத்துலாம் பார்த்துருக்கேன். பட் இந்த இடங்கள்ல கொஞ்சம் ஆசை தான். பட் நம்ம இதில் உட்காந்து ஸோ இது மாதிரி தான் இதே கலரில் நான் குதிரை ஒன்று பார்த்தேன் அங்கே நம்ம தெய்வால சூளையும். ஸோ ஆற்றுல பாருங்கள் எவ்வளோ பேர் வாகனம் இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் கார் வேன் இருக்கிற வாகனம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்துட்டாங்க போல். ஸோ செம்ம பண்ணாங்க. அதுவும் ஒரு ஆழ்த்தை தான் இந்த டைமில். பாருங்கள் எவ்வளோ ஒரு கலகலை பாருங்கள். இந்த பீச்சர் உண்மையிலேயே இந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அப்படியான லீவு நாளில் இப்படி பீச்சுக்கு வர்றது வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் சொல்ல போனால். என்ன சரி வாங்குவாங்க சாப்பிட்றது. யார் சிங்களம் யார் தமிழ் கண்டுபிடிக்கலாம் இருக்கு எனக்கு. ஸோ இங்கேருந்து போவோங்க. நம்ம பூமி எடுத்தாச்சு, ரெடி ஆகியாச்சு, போயாச்சு. ஓ கிட்டத்தட்ட ப்ரௌன்ஸ் பீச் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துடுங்க. மழை பெய்கிற மாதிரியே எனக்கு ஃபீலாக இருக்குது.
ஐயோ, எப்படி போகிறாங்க பாருங்க.
சின்ன சின்ன மழை தூவானம் வந்து அடிச்சிட்டு இருக்கு. ஸோ மழை பெய்யறதுக்குள்ள கிட்டத்தட்ட போயிடுவாங்க டக்குன்னு. கிட்டத்தட்ட பார்ப்போம் அடுத்த வீடியோ எப்போ வருமானு எனக்கு தெரியல. ஸோ இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. ஸோ எங்கே போயிட்டு வந்துட்டுருக்காங்கன்னு தெரியல. ஸோ வர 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 வந்து அந்த சனம் வர இது வந்து கூடிட்டே இருக்குது.
ரோட்டில் எவ்வளோ சனம் பாருங்க, பீச்சுக்கு போகிறதுக்கு. அப்பா
ஏதாச்சும் நடக்குதா இல்லை ப்ரோக்ராம் அப்படி இப்படின்னு எனக்கு தெரியல. பாருங்கள் எவ்வளோ பேர் இங்கே வந்துட்டுருக்காங்க. ஸோ டிராஃபிக்கும் கூட இருக்குது இந்த இடத்துல. பா கூட்டம் கூட்டமாக நம்ம ஊரில் வந்து கோயில் திருவிழாவுக்கு போயிட்டு வரோம்.
ஓ, இங்கே பாருங்க, அங்கே பள்ளி ஒன்று இருக்கு போல, சர்ச் ஒன்று இருக்கு.
அந்த கோயில் திருவிழா டைமில் வந்து போயிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல். இப்படி தான் நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க அப்படியே கூட்டம் கூட்டமாக.
அது தண்ணி தெளிக்காங்க.
ஸோ மழை டைம், மழை வேறு கொஞ்சம் கொஞ்சமாக தூவானமாக அடிச்சிட்டுருங்க. ஸோ கேமராவில் மழை துளி பட்டுச்சுன்னா நமக்கு கேமரா வீடியோ ஷூட் பண்ணலாம் போயிட்டு. ஸோ சின்ன சின்ன டொட் டொட் மாதிரியே நம்ம கேமரா இல்லைங்க. ஸோ ஏதாச்சும் விசேஷமாக இல்லை ஏதாச்சும் ஒரு சர்ச் ஏதாச்சும் இருக்கா கிறிஸ்டியன்? அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நிறுவன பக்கம் பார்த்திங்கன்னா 100க்கு 90% வந்து கிறிஸ்டியன் தாங்க. கிறிஸ்டியன் இருந்தாலும் எங்கேயாச்சும் பள்ளி அப்படி அந்த அவங்களோட அந்த சர்ச்சு வந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஞாயிற்றுக்கிழமை தானே எப்படியும் அவங்க சர்ச்சுக்கு போகிற டைமில் இப்போ கலைஞ்சு வர டைம் தான் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி ஆயிடுச்சு டைம். ஸோ அதாலேயா தெரியல சர்ச்சுக்கு போயிட்டு வராங்களா. அந்த பக்கம் பள்ளி ஒன்று இருக்குங்க. ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, டன் டன். அந்த பக்கம் சின்ன சர்ச் ஒன்று இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் போயிட்டு வந்துருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு டைம் கிடைச்சா இந்த சர்ச் பக்கம் போயிட்டு சின்ன வீடியோ ஒன்று எடுப்பாங்க பார்ப்போம். எனக்கும் ஆசை தான் போகிறதுக்கு, பட் எங்கே நமக்கு டைமும் கிடைக்க மாட்டேங்குது. டைம் கிடைச்சாலும் போகிறதுக்கு இங்கே நமக்கு எதுவுமே தெரியாது உள்ள பேர் என்ன செய்வாங்கன்னு சொல்லி.
எவ்வளோ பாருங்க அப்பா, அப்படியே வீட்டுக்கு தான் போவாங்க தெரியல அவ்வளோ பேர்.
ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். ஏதாச்சும் விசேஷமானு தெரியல என்னைக்குன்னு பார்த்து. ஸோ ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு இவ்வளோ பேர் வரமாட்டாங்க, பட்டு பார்த்து போகணுங்க இந்த இடத்துலலாம். ஸோ எப்படியும் போலீஸ் நிற்பாங்க எங்கேயாச்சும் ஒரு மூலையில். ஓ வந்தா நிற்காரு, வந்தா நிற்காரு சார். சார் இந்த பக்கம் பார்க்க ஏற்கனவே நிப்பாட்டி எனக்கு எழுத பார்த்தாங்க. ஓ இந்த பக்கம் நிற்காருங்க, நான் பார்க்கவே இல்லை. ஸோ நீர்வளம் பக்கம் பரவாயில்ல, நிப்பாட்ட மாட்டாங்க. டக்குன்னு நிப்பாட்டினா 1008 கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னால் அந்த உங்களுக்கு தெரியும் அந்த இபி அந்த WP அப்படி நம்பர் இருக்கிறது, அதெல்லாம் இபி வந்து கிழக்கு மாகாணம் தானே, அதால் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும். ஸோ நம்ம கேமரா இருக்கிற காரணத்தால தெரியல, நம்மளே கிட்டத்தட்ட எல்லாரும் பார்க்க தொடங்குவாங்க. முன்னுக்கு என்னடா இவன் முன்னுக்கு ஏதோ ஒரு கேமரா மாட்டி சுற்றிடுறான்னு. ஸோ போயிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. அங்கே பள்ளி இருக்கு, ஓகே டன். இந்த இடத்துல என்னதுக்கு இருக்காங்கன்னு தெரியலையே. ஓ ஏதாச்சும் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா இல்லை நிறைய ஏதாச்சும் ஒரு பிரச்சனையான்னு தெரியல. ஓ சிகப்பு கலர் கொடியோட வேறு நிற்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த காரை கவனிக்கலைன்னா கார்காரங்க பார்த்துட்டே போகிறான், என்னடா தரா பார்த்துட்டு போகிறான் அந்த மாதிரி. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல இந்த இடத்துல. இந்த பக்கம் அந்த கொடியை பாருங்கள், அந்த கொடியை குத்தி வச்சுருக்காங்க, என்னத்துக்கு இதுக்குன்னு தெரியல. ஸோ ஏதோ ஒன்று எழுதியிருக்குங்க, எல்லாம் சிங்களத்தில் எழுதியிருக்கு.
ஏதோ ரெட் கலர் கொடியை போட்டு வச்சிருக்காங்க.
நம்ம சிங்களம் பேச முடிஞ்சாலும் சிங்களம் வாசிக்க இயலாது நமக்கு. என்னென்னு தெரியலைங்க, யார்கிட்ட சரி கேட்க இயலாது, நமக்கு தெரியாமலா பார்க்குறான்னு கேட்டாருன்னா போச்சு எல்லாமே.
போட்டிருக்காங்க.
ஸோ இப்படியே போயிட்டு இதில் வாங்குவோங்க. இது நான் வரும்போது பார்த்தா வாங்கிட்டு போவோம்னு சொல்லி எவ்வளோன்னு தெரியல, வாங்குவோம்.
මේක කීයද? මට 100 150ට දෙන්නද? ඔව්.
ஸோ அதில் ஒரு 150 ரூபாய்க்கு வாங்க, 150 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு எப்படி எடுத்தால் இந்த வீடியோ எடிட் பண்ணி எடிட் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கத்தான் இருக்குது.
150 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க.
ஓ டைம் சரிங்க, டைம் 6 மணி கிட்ட. ஸோ 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சுன்னா நமக்கு டைம் கிடைக்காது எடிட் பண்ணுறதுக்கு.
தவ මේක දෙන්න මම. ஓ வாங்கிட்டேங்க. அப்படியே இதோட வீடியோ முடிக்கிறேங்க.